Government Arts and Science College டிஆர்பியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து சில டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த டவுட்டுக்காக தான் அந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இதில் qualification மற்ற எலிஜிபிலிட்டி கேட்டகரிக்கு நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதையும் இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன், பார்த்துங்க. ஸோ மொத்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான சம்மரைஸ் வீடியோவும் ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம். அதையும் இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கோம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த Arts and Science College T R B பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்புறம் date of commencement of online mode வந்து என்றைக்கு ஆரம்பிக்கும்னா இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதுக்குள்ளே வந்து என்னென்னலாம் ரெடி பண்ணணும், அதுக்குள்ளே வந்து நம்ம என்னென்னலாம் தயார் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்லோட் பண்ண போகிற டாக்குமெண்ட்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா tenth certificate, twelfth certificate, diploma, இந்த இது பிஎட்டுக்காக உள்ளது டிப்ளமோ சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. யூஜிக்குன்னு பார்த்தீங்கன்னா consolidate all mark sheet semester, consolidate ஷீட்னா cumulative mark sheet உங்களுக்கு இருக்கும். எல்லா செமஸ்டருக்கான கன்சால்டேட் மார்க்ஸ் உள்ள உள்ளது ஒன்று. அது மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட் இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட். பிஜியும் பார்த்தீங்கன்னா consolidate mark sheet of all semester, க குமுலேட்டிவ் தான் சொல்கிறாங்க. ஒரே ஷீட்டில் வந்து மொத்த டிகிரியில் படித்த எல்லாமே சேர்த்து ஒரே இதில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஃபில், எம்ஃபில் வந்து consolidate mark sheet, degree certificate இல்லைனா ப்ரொவிஷனல் இது மாதிரி கேட்குறாங்க. அது மாதிரி பிஎட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பிஎட் பார்த்தீங்கன்னா காலேஜஸ் ஆஃப் எஜுகேஷன் இருக்கிறனால அவங்களுக்கும் மொத்தத்துக்கான செமஸ்டருக்கான க குமுலேட்டிவ், அதாவது consolidate mark sheet, degree certificate இல்லைனா ப்ரொவிஷன். அது மாதிரி எம்எட்டு இதுவும் வந்து பிஎட்க்கு உள்ளது தான். Consolidate mark sheet of all semester and degree certificate or provisional certificate. அப்புறம் பிஹெச்டி டிகிரி, பிஹெச்டி டிகிரி வச்சுருக்கவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வைவாய்ஸ் அப்ரூவல் லெட்டர் யூனிவர்சிட்டியில் அது பிஹெச்டி டிகிரி இல்லாதவங்களுக்கு இது ஒரு ஸ்லாஷ் போட்டு இதில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நெட்டு ஸ்லெட்டு சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கவங்க அப்ளிகபிள். அப்புறம் எவிடன்ஸ் ஆஃப் ஜிஓ டிகிரி வந்து ஈக்குவலன்ஸ் ஆஃப் சர்டிஃபிகேட் வந்து குவாலிஃபிகேஷன் ஈக்குவலன்ஸ்னு ஒன்று இருக்குது. அது வந்து அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் அப்லோட் பண்ணணும். அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் ப்ரூஃப் ஃபார் கிளைமிங், தமிழ் வழி கல்வியில் படித்தவங்களுக்கு அனெக்ஷர் ஒன் அண்ட் டூவில் சொன்னது மாதிரி வந்து அவங்களுக்கான ரிசர்வேஷன், மற்ற இந்த பர்சன்ட் வந்துட்டு தமிழ் மீடியம் அப்படிங்கிற ரிசர்வேஷனுக்கு அதுக்கேற்ற ஃபார்மேட்டில் அதையும் அப்லோட் பண்ணணும் சர்டிஃபிகேட்லாம் வாங்கினதுக்கப்புறம். அப்புறம் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் என்ஓசி ஒன்று வாங்கணும். இது எதுக்குன்னா ஏற்கனவே நீங்கள் அரசு ஊழியராக எங்கேயாவது பணியாற்றிருந்தீங்கன்னா இந்த அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதுக்கான அது சொன்னால். அப்புறம் கான்டாக்ட் சர்டிஃபிகேட், லாஸ்ட்டு நீங்கள் படித்த இன்ஸ்டிடியூஷனில் ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும். Character certificate from gazetted officer, யாராட்டையும் ஒருவங்கள்ட்ட நன்னடத்தை சான்றிதழ் வாங்கணும். அப்புறம் transgender I D with gender certificate அப்ளிகபிளாக இருந்துச்சுன்னா, டிஃப்ரெண்ட் ஏபிள்டு சர்டிஃபிகேட் அப்ளிகபிளாக இருந்தால். அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கெஸ்ட் லெக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனெக்ஷர் ஃபோரில் உள்ளது மாதிரி அது வந்து பிட்வீன் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லைன்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இந்த காலகட்டத்தில் டேஷ்போர்டில் சொன்ன மாதிரி ஃபார்மேட்டில் பண்ணணும் அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா Community certificate. So இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்பெஷலாக இன்னொன்று, இந்த சர்டிஃபிகேட்டு மற்ற உங்கள் சைனு உங்கள் ஃபோட்டோலாம் எந்த கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து இப்போ நான் சொன்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே எத்தனை கேபிக்குள்ளே இருக்கணும்னா, நீங்கள் வச்சுருக்கிற சர்டிஃபிகேட் எல்லாமே அறுபதுலேருந்து நூற்றி இருபது கேபிக்குள்ளே நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது. ஸோ இதுவே தான் இது வந்து நீங்கள் ஃபோர்மோஸ்ட்டாக நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது. இப்போயே நீங்கள் கடைசி நேரத்தில் ப்ரௌசிங் சென்டரில் போய் மாற்றுறதுக்கு இல்லை, நம்மளுமே வந்து சேனல் நிறைய தடவை ஆன்லைனில் கையில் இருக்க மொபைலை வச்சே எப்படி வந்து இதை மாற்றலாங்கிறதையும் நம்ம சொல்ல தான் போகிறோம். அது இல்லாமல் நிறைய பேர் வந்து வெளியில் போய் அது குவாலிட்டிக்காகவும் இதுவெல்லாம் பண்ணிடுவாங்க. கடைசி நேரத்தில் தவறுதல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வந்து சில ஐடியாஸ்லாம் நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணுறோம், அதையும் பாருங்கள். ஸோ உங்களோட ரீசன்ட் கலர் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட அது ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கலாம், பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இருக்கலாம், ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் இருக்கலாம். ஆனால் உங்கள் ஃபோட்டோ வந்து இருபது கேபிலேருந்து அறுபது கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அது மாதிரி உங்கள் சிக்னேச்சர் பத்துலேருந்து முப்பது கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக ஸோ உங்களோட சிக்னேச்சர் உங்களோட ஃபோட்டோ வந்து எவ்வளோ கேபி இருக்குன்னு சொல்லிட்டேன். சர்டிஃபிகேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து நூற்றி இருபது கேபிக்குள்ளே இருந்தால் போதும். அப்போ தான் இது அப்லோட் ஆகும் உங்களுக்கு சீக்கிரம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட valid mobile number, email I D இதெல்லாம் மேண்டேட்ரி, ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ரொம்ப மேண்டேட்ரி. ஃப்யூச்சர் கம்யூனிகேஷன் அதில் மட்டும்தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே அறுபதுலேருந்து நூற்றி இருபது கேபிக்குள்ளே மாற்றிடுங்க. கிலோபைட் ரொம்ப கம்மியானதில் தெளிவாக இருக்கிற மாதிரி இன்னும் வச்சுக்கணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட ஃபோட்டோ அறு இருபதுலேருந்து அறுபது கேபிக்குள்ளே மாற்றிக்கணும். அப்புறம் உங்களோட சிக்னேச்சர் பத்துலேருந்து முப்பது கேபிக்குள்ளே மாற்றிக்கணும். ஸோ கேண்டிடேட் யாரெல்லாம் மோர் தென் ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு தனித்தனியாக நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ நீங்கள் எவிடன்ஸ் என்னென்னலாம் நீங்கள் வந்து இப்போ அப்லோட் பண்ணி கொடுக்குறீங்களோ அதுக்குள்ளே எல்லா ஃபார்மேட்டையும் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்பையும் இல்லை இன்டர்வியூ அப்பயுமே நீங்கள் கொண்டு வரணும். ஸோ இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன் இல்லை வேறு ஏதாவது ஃபால்ஸு பர்டிகுலர்ஸ் ஏதாவது கொடுத்தீங்கன்னா உங்கள் கேட்டகரி ரிசர்வேஷன் பாதிக்கப்படும். அந்த மாதிரி பேசிக் குவாலிஃபிகேஷன், எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இதுவும் வந்து அப்படி செஞ்சவங்களுக்கு கிரிமினல் ஆக்ஷன் வந்து உங்கள் மேலே எடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து இதில் என்ன நோட்டிட் பண்ணாங்களோ அது வந்து டென்டேட்டிவ் தான். அது subject to modify with reference of vacancy position user department before finalising the selection அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்தும் பணியிடங்கள், காலி பணியிடங்கள், இதுக்கான பணியிடங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா டென்டேட்டிவாக தான் சொல்லியிருக்கோம். இது முழுசாகவும் இதுவும் ஃபைனல் கிடையாது. இது நேரத்துக்கு நேரம் இது மாறுபடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கேன்வாசிங் எந்த ஃபார்ம்லேயும் வந்து தவறுதான வழிகளையோ இந்த வேலையை பெறுறது மூலமாக நீங்கள் செய்கிறது எல்லாமே டிஸ்குவாலிஃபிகேஷன் சொல்லுவாங்க. இதனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கெலாம் டிஏடிஏ கிடையாது. இந்த மேட்டர் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிசிஷன் தான் ஃபைனல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட்டட் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு இருபத்தி நாலு நா நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அது டிசபிள் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் Arts and science college Colleges of Education Teacher Recruitment Board purely merit list தான் நாங்கள் பண்ண போகிறோம். இதில் சி சீட் பண்ணுறதோ இல்லை ஃபால்ஸ் இம்ப்ளிகேஷன் கொடுக்குறதோ இதெல்லாம் வந்து இது பண்ண வேணாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாவது வந்து நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனில் நீங்கள் தவறுதல் ஏற்பட்டாலோ நீங்கள் தவறான தகவல் கொடுத்தாலும் இதுக்கு முழு முதலாக நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிறத சொன்னாங்க. அதனால் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபில்அப் பண்ணுங்கள். அது மாதிரி சில சமயம் பார்த்தீங்கன்னா சில சமயம் ஆன்லைன் அப்ளிகேஷன் நாங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ப்ரொவைடரில் சொல்கிற மாதிரி இப்போ நான் அப்ளை பண்ணும்போது இந்த டாக்குமெண்ட்டை தான் அப்லோட் பண்ணேன், ஆனால் எனக்கு இது மாற்றி வந்துருச்சு. அது maximum internet cafe, browsing centre, common service சென்டரில் போய் கொடுத்து நான் மே மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணும்போது அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கெல்லாம் முழு முதலாக நீங்கள் தான் பொறுப்புன்னு முதலே சொல்லிடுறாங்க. ஏன்னா இவ்வளோ ஒரு ஒரு டஃப் லெவலில் வந்து எக்ஸாம் நடத்திட்டு அதுக்கு ச உங்களுக்கு அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. அதனால தான் நான் இதை வந்து ஸ்பெஷலாகவே ஒரு வீடியோ போடுறேன்னு நினச்சது. ஏன்னா லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பியில் அவ்வளோ பேர் அவ்வளோ தவறு செஞ்சாங்க. அதனால் வந்து நிறைய ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அதன் விளைவாக என்னாச்சுன்னா சரின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே மறுபடியும் டைம் கொடுத்தாங்க. சொல்லப்போனால் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்கு மேலேயே டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவ்வளோ நாள் டைம் கொடுத்ததுக்கு காரணம் என்ன, இந்த இன்டர்நெட்டில் ப்ரௌசிங் சென்டர் காமன் சர்வீஸ் இதில் ஏற்பட்ட மிஸ்டேக் தான். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கே நகராது. ஸோ அதனால தான் இதை வந்து முழுக்க முழுக்க இன்டர்நெட் கேஃபே, ப்ரௌசிங் சென்டரில், காமன் ச சர்வீஸ் சென்டரில் நீங்கள் எது பண்ணாலும் அதுக்கு முழு முதலாக நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிறது. இதுக்கு டிஆர்பி வந்து எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் நீங்கள் செய்யும் தவறுக்கு எடுக்காது அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ கேண்டிடேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட், அதுக்கு சப்போர்ட்டுக்கு நீங்கள் கொடுக்குற கிளைம், அது மாதிரி வந்து டீட்டெயில்ஸ் ஃபர்னிஷ் நீங்கள் என்னென்ன ஆன்லைன் அப்ளிகேஷனில் சொன்னீங்க, இது எல்லாமே ஆன்லைன் அப்ளிகேஷன்லேயே நீங்கள் சப்மிஷன் பண்ணது மாதிரியே தான். நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனில் என்னென்னலாம் கொடுத்தீங்களோ அதே தான் வந்து நீங்கள் சர்வீஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கோ இல்லை இன்டர்வியூக்கோ நீங்கள் டேரெக்டாக வரணும். ஸோ இதில் ரெக்வயர்ட் டாக்குமெண்ட் என்னன்னு அதில் ஏதாவது அப்லோடு பண்ணாமல் அதை அப்லோடு பண்ணாமல் நான் அதை வந்து சர்வீஸ் சர்டிஃபிகேட்டை கொடு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சான்றிதழ் சரிபார்ப்பு நடக்கும்போதோ இல்லை இன்டர்வியூ நேர்முக தேர்வு நடக்கும்போதோ கையில் கொண்டு போய் கொடுத்து இது நாங்கள் அப்போ அப்லோட் பண்ணலை இதை வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் பண்ண மாட்டோங்கிறதையும் முன்னாடியே சொல்லிடுறாங்க. ஏன்னா இதை திருப்பி திருப்பி என்டர்டைன் பண்ணோம்னா அவங்க மறுபடியும் எக்ஸ்டென்ஷன் டைம் கேட்டுகிட்டே இருக்குங்கிறதுக்காக ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் டு the candidates அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒன்று நாங்கள் சொல்லியிருக்கோம், அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்குங்க. சப்போஸ் இதில் ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது இல்லை ஏதாவது ஒன்று கிளாரிஃபிகேஷன் இருக்குது, நீங்கள் ஃபோனில் பண்ணணுன்னா one eight double zero four two five six seven five three அப்படிங்கிற நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணலாம். அது மாதிரி இமெயில் பார்த்தீங்கன்னா T R B grievance at T N dot G O V dot in அப்படிங்கிறதுலையும் நீங்கள் பண்ணலாம். இது வந்து எதுக்கு முன்னாடினா லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷனுக்கு மொதல் நாள் வரைக்கும் நீங்கள் இதை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் இந்த நம்பருக்கோ இந்த இதுக்கோ வந்து இமெயில் பண்ண முடியாது, பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போஸ் இப்போ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்சர் கீ எல்லாம் குவைரி கொடுக்குறாங்க, ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை போஸ்ட்லேயோ நீங்கள் இது மாதிரி கொடுத்தீங்கன்னா ஏற்றுக்கவே மாட்டோம். எல்லாமே இமெயில் மூலமாக தான் நீங்கள் அனுப்பணும். அது இல்லாமல் நீங்கள் சப்மிட் சப் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்கப்புறம் கேண்டிடேட் வந்து நீங்கள் அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டை நீங்கள் சேவ் பண்ணிக்கிட்டோ அதை ஒரு பிரிண்ட் எடுத்துக்கிறது நல்லது. சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட் அவுட்டை இங்கே நீங்கள் அனுப்ப வேண்டியதில்லை. ஆனால் உங்களோட ஃப்யூச்சருக்கு வந்து நீங்கள் அந்த சப்போர்ட் டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அது இல்லாமல் சிவியோ இன்டர்வியூவோ இது எல்லாத்துக்கும் இன்டிமேஷன் நாங்கள் கொடுக்கும்போது போஸ்ட்லாம் அனுப்ப மாட்டோம். இது எல்லாமே purely mobile number, email I D இல்லை நியூஸ்லேயோ இது மாதிரி தான் நாங்கள் வெப்சைட்டில் தான் இதை நாங்கள் கொடுப்போம். அதனால் வந்து எஸ்எம்எஸ்ஸு உங்களோட இமெயில் இதிலெல்லாம் நீங்கள் இருக்கிறதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதில் இருக்கிற ஏதாவது ஒரு டிலேக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிடுறாங்க. Because சில இடத்துல வந்து யூஸ் பண்ண மொபைல் வந்து பழைய மொபைல் அந்த நம்பர் நான் இப்போ வச்சில்லை அப்படின்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் முழு முதலாக வந்து பொறுப்பாக மாட்டோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிக்கிறாங்க. அட் the same time நீங்கள் இதையும் கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் ஃபார்ம்ங்கிறது வந்து இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு மணி அப்படின்னு போட்டிருக்காங்க. இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஆன்லைன் link வந்து ஓப்பன் ஆகாது, இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறதையும் டிஆர்பி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சொன்ன சொன்னது தகவல்கள் எல்லாமே ரொம்ப வந்து முதன்மையானது. அதனால தான் இதை சொல்லியிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆகும். இது மாதிரியான இன்னும் நிறைய வீடியோ நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ண போகிறோம். அதையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது சிஎஸ் முன்கார்த்திகேயன் சேனல். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்கில் நாங்கள் லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இன்னும் ஃப்யூச்சரில் நம்ம நிறைய வீடியோ இது ரிலேட்டடாக ஒரு தரத்தா எஃப்ஏக்யூ ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டினும் நம்ம வீடியோ போட தான் போகிறோம். அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.